உங்களோடு இருப்பாராக. மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஆறு, இறைவசனங்கள் முப்பது முதல் முப்பத்தி நான்கு வரை. அக்காலத்தில் திருத்தூதர்கள் இயேசுவிடம் வந்து கூடி தாங்கள் செய்தவை கற்பித்தவையெல்லாம் அவருக்கு தெரிவித்தார்கள். அவர் அவரிடம், நீங்கள் பாலை நிலத்திலுள்ள தனிமையான ஒரு இடத்திற்கு சென்று சற்று ஓய்வெடுங்கள் என்றார். ஏனெனில் பலர் வருவதும் போவதுமாய் இருந்ததால் உண்பதற்கு கூட அவர்களுக்கு நேரம் கிடைக்கவில்லை. அவ்வாறே அவர்கள் படகேறி பாலை நிலத்தில் உள்ள தனிமையான ஒரு இடத்திற்கு சென்றார்கள். அவர்கள் புறப்பட்டு போவதை மக்கள் பார்த்தார்கள். பலர் அவர்களை இன்னார் என்று தெரிந்து கொண்டு எல்லா நகரங்களிலிருந்தும் கால்நடையாகவே கூட்டமாய் ஓடி அவர்களுக்கு முன் அங்கு வந்து சேர்ந்தனர். அவர் கரையில் இறங்கிய போது பெருந்திரளான மக்களை கண்டார். அவர்கள் ஆயிரலா ஆடுகளைப் போல் இருந்ததால் அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர்களுக்கு பலவற்றை கற்பித்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது பாதுகாவலராகிய புனித மகதலா மரியாவுடைய விழாவிலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இறைவன் நம் புனிதையின் பரிந்துரை ஜெபத்தின் வழியாக உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, தேவை என்பது என்பது அனைவருக்குமே பொதுவான ஒன்று. யாருக்காவது தேவையே இல்லை அப்படின்னு யாராவது இருக்கிறீங்களா? அது சின்ன குழந்தைங்களா இருந்தாலும் சரி, எனக்கு எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லி யாராவது இருக்கிறீங்களா? யாராவது இருந்தீங்க அப்படின்னு சொன்னா மகதலா மரியாதை கீழே இறங்கிட்டு அவங்களை தூக்கி அங்கே வச்சிடலாம். ஏற்கனவே புனித நிலைக்கு அடைந்து விட்டோம் அப்படின்னு. ஆக தேவை என்பது அனைவருக்குமே பொதுவான ஒன்று. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏதோ ஒரு வகையிலே தேவை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அந்த தேவை நம்மை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்கிறது. எது எப்படி என்று பார்க்கின்ற பொழுது அந்த தேவை ஒரு தேடலாக மாறுகிறது.
நாம் ஒரு செயலை செய்வதற்கு முயற்சி செய்கிறோம் என்று சொன்னால் அது நம்முடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காக ஒரு தேடலை நாம் முன்னெடுக்கிறோம். அப்படி தேடுகின்ற வாழ்க்கை என்பது நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பொருளுள்ள வாழ்க்கையாக இருக்கிறது. எப்பொழுது நாம் தேடுவதை நிறுத்தி விடுகிறோமோ அப்பொழுது நாம் ஒரு வளராத ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறோம். அதாவது ஒரு வளர்ச்சியற்ற ஒரு நிலை, நிலையான நிலை, அதாவது ஒரு நிலை நிலை நிலையான ஒரு நிலை. அது பாசிட்டிவ் கண்ணோட்டத்தில் அல்ல, ஒரு எதிர்மறையான கண்ணோட்டத்திலே ஒன்றுமே உதவ ஒன்றுக்குமே உதவாத ஒரு நிலையிலே நாம் இருந்து விடுகிறோம். தேடல் என்பது நமது தேவையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்கின்ற ஒரு கருவியாக இருக்கிறது. அப்படி நாம் தேடுகின்ற பொழுது எதை தேடுகிறோம், அதை பொறுத்துதான் நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறோம் என்பதை நாம் சொல்ல முடியும். நமது தேடலை பொறுத்துதான் நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது. நாம் எதை தேடுகிறோமோ அதை வைத்துதான் மக்கள் நம்முடைய குணநலன்களை வெளிப்படுத்துவார்கள், தெரிந்து கொள்வார்கள். நாம் நல்லவற்றை தேடினால் நல்லவர்களாக இருப்போம், தீயவற்றை தேடினால் தீயவர்களாக இருப்போம். உலக நாட்டங்களை அதிகமாக தேடினால் உலக நாட்டத்திலே அதிகம் ஆர்வம் உள்ளவர்களாக இருப்போம். ஆன்மாவிற்காக அதிகமாக தேடினால் ஆன்ம வளர்ச்சியிலே நாட்டம் கொண்டவர்களாக இருப்போம். ஆகவே நாம் எதை தேடுகிறோமோ அதை பொறுத்துதான் நம்முடைய பண்புகள் நிர்ணயிக்கப்படுகின்றன. இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஒரு குறிப்பிட்ட மக்கள் தேடுகிறார்கள். யாரை தேடுகிறார்கள்? ஆண்டவர் இயேசுவை ஆர்வத்தோடு தேடுவதை நாம் பார்க்கிறோம். நற்செய்தி வாசகத்திலே இரண்டாவது பகுதியிலே, முதல் பகுதியிலே ஆண்டவர் இயேசு சீடர்களுக்கான ஒரு ஓய்வை கொடுக்கிறார். இரண்டாவது பகுதியிலே ஆண்டவர் இயேசு அங்கே செல்கிறார் என்று பார்த்த உடனேயே திரளான மக்கள் அவருக்கு முன்பாகவே சென்று அங்கே ஆண்டவர் இயேசு சென்று செல்கின்ற இடத்தை அடைகிறார்கள். அவர்கள் ஆண்டவர் இயேசுவை மிக மிக ஆர்வத்தோடு தேடுவதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அப்படி ஆண்டவர் இயேசுவை, அதாவது நமது ஆன்மீகத்திற்கான தேடலை நாம் முன்னெடுக்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு ஒரு யாருமே எதிர்பார்க்காத அளவிலே நமக்கு ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். எப்படி என்று பார்க்கின்ற பொழுது, அந்த மக்கள் தேடினார்கள் அல்லவா ஆண்டவர் இயேசுவை, அவர்களுக்கு முன்பாகவே சென்று அங்கே தேடிக் கொண்டிருந்தார்கள். அங்கே ஆண்டவர் இயேசுவை தேடி சென்றார்கள் என்று பார்க்கின்ற பார்த்த அந்த மக்களுக்கு ஆண்டவர் இயேசு ஒரு எப்படிப்பட்ட ஒரு தலைவராக வெளிப்படுத்துகிறார்.
ஈராயிரம் ஆண்டுகள், ஏறக்குறைய ஈராயிரம் ஆண்டுகளாக எந்த ஒரு தலைவரை மக்கள் எதிர்பார்த்திருந்தார்களோ, எப்படிப்பட்ட ஒரு தலைவரை மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்களோ, நான் சொல்வது இயேசு பிறப்பதற்கு பிறந்ததற்கு பின் அல்ல, இயேசு பிறப்பதற்கு முன்பாக தாவீது அரசருக்கு உம்முடைய வழிமரபிலிருந்து ஒரு நிலையான அரசை நான் தோன்று செய்வேன், அவர்கள் இஸ்ராயேல் மக்களை ஆயன ஆள்பவர்கள் ஆள்வார்கள், அதற்கு முடிவே இருக்காது என்று இறைவாக்கினர் நாத்தான் வழியாக தாவீது அரசருக்கு ஒரு இறைவாக்கு அருளப்படுகிறது. தாவீதின் வழிமரபிலே இருப்பவர்களுக்கு, அந்த வழிமரபிலே வருபவர் தான் மெஸ்ஸியாவாக இருக்க முடியும். அதாவது ஒரு மெஸ்ஸியாவை பற்றிய முதன் முதலில் மெஸ்ஸியாவை பற்றி முன்னிறுத்துகின்ற ஒரு இறை வார்த்தை பகுதி. அப்படி தாவீது அரியணையிலே வருகின்றவர் மெஸ்ஸியாவாக இருக்க முடியும் என்று தாவீது அரசருக்கு கொடுத்த அந்த இறை வாக்கை இஸ்ராயேல் மக்கள் எதிர்பார்த்து கொண்டே இருந்தார்கள். எப்பொழுது வரையும் எதிர்பார்த்து கொண்டே இருந்தார்கள். இன்னமும் அவர்கள் யூத மக்கள் அப்படிப்பட்ட மெஸ்ஸியா வருவார் என்று எதிர்பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனாலும் அந்த ஒரு மெஸ்ஸியா, எந்த ஒரு நபரை யூதர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அந்த ஒரு நபர் அவர்களுக்கு காட்சி கொடுக்கிறார். பிரியமானவர்கள், நம்முடைய வாழ்க்கையிலே நாம் யாரையாவது எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறோம். அதாவது யார் எதிர்பார்க்கிறோம் சொல்லி சொல்கின்ற பொழுது நம்மை விட உயர்ந்தவர்கள், அது நமது முதலமைச்சராக இருந்தாலும் சரி, அல்லது பிரதம மந்திரியாக இருந்தாலும் சரி, அப்படிப்பட்ட நிலையிலே இருப்பவர்கள் இருப்பவர்கள் நாம் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறோம் என்று சொன்னால், திடீர்னு நாம் எதிர்பார்க்காத நேரத்திலே அவர்கள் நாம் முன்னே வந்து நின்றால் நமக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும், ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் இல்லையா? அதே போன்ற ஒரு நிலைதான் அந்த மக்களுக்கு. அந்த மக்கள் இயேசுவை தேடி செல்கிறார்கள். அந்த இயேசு அவர்களுக்கு தன்னை வெளிப்படுத்துகிறார். ஈராயிரம் ஆண்டுகளாக எதிர்பார்த்திருந்த அந்த ஒரு மக்கள் அவருக்காக ஆண்டவர் இயேசு அங்கே வெளிப்படுத்துகிறார். பிரியமானவர்களே, எப்படி அவர் மெஸ்ஸியாவாக இருக்க முடியும் என்று பார்க்கின்ற பொழுது, ஒரு மெஸ்ஸியா எப்படிப்பட்ட மெஸ்ஸியாவாக, அதாவது யூத மக்கள் எப்படிப்பட்ட ஒரு மெஸ்ஸியாவை எதிர்பார்த்திருந்தார்கள் என்று சொன்னால், யூதர்களை ரோமையின் அடிமையிலிருந்து எங்களை விடுவிக்கின்ற ஒரு மெஸ்ஸியாவாக எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு எப்படிப்பட்ட ஒரு மெஸ்ஸியாவாக அவர்களுக்கு வெளிப்படுத்துகிறார் என்று சொன்னால், இன்றைய முதல் வாசகத்திலே வாசிக்க கேட்டது போல, அவர் ஞானத்தோடு இருக்கின்ற ஒரு நபராக, நாட்டிலே நீதியையும் நேர்மையையும் நிலைநாட்டுகின்ற ஒரு நபராக அங்கே வெளிப்படுத்துகிறார். அதாவது ஒரு அதிகாரம் செலுத்துகின்ற ஒரு நபராக தன்னை வெளிப்படுத்தவில்லை, மாறாக ஒரு பரிவு கொள்கின்ற ஒரு நபராக வெளிப்படுத்துகிறார். இப்படிப்பட்ட ஒரு நபரை தான் ஆண்டவர் யாவே கடவுள் முன்னிறுத்துகிறார். அதைத்தான் இந்த இரண்டு முதல் வாசகத்திலே வாசிக்க கேட்டோம். இஸ்ரேல் மக்களுக்கு நானே இவர்களுக்கு ஆயராக இருப்பேன் என்று ஆண்டவர் இயேசுவை பற்றி இறைவாக்கினர் முன்னறிவிக்கிறார். எப்படி என்று பார்க்கின்ற பொழுது, ஆயர் என்பவர் இஸ்ரேல் மக்களின் தலைவர். யார் இஸ்ரேல் மக்களின் அரசர் என்று பார்க்கின்ற பொழுது யாவே மட்டும்தான் யூதர்களின் அரசர். இந்த உலகில் இருப்பவர்கள் அவருடைய மக்களை ஆயரென வழிகாட்டிகளாக இருப்பவர்கள் தான் அந்த உலகில் இருக்கின்ற தலைவர்கள். தாவீது அரசருக்கு பின் வருகின்ற அனைத்து தலைவர்களும் சரி, அவர்கள் ஆயர் நிலைக்கு தான் அவர்கள் இருக்கிறார்கள். அதாவது ஒரு மந்தையை பேணி காக்கின்ற ஒரு ஆயராகத்தான் அவர்கள் கருதப்படுகிறார்கள். ஆகவே இஸ்ரேலை பொறுத்தவரை, யூத மக்களை பொறுத்தவரை அவருடைய தலைவருடைய வேலை, அரசருடைய வேலை அந்த மக்களை ஆயரை போன்று வழி நடத்துவது, தவறு செல்கின்ற ஆட்டுக்குட்டியை தேடி சென்று மீட்டுக் கொண்டு மீட்டுக் கொண்டு வருகின்ற அந்த ஒரு வழி நடத்துதல் பணியை தான் அவர்கள் செய்ய வேண்டும். அவர்கள் செய்ய தவறிய காரணத்தினால்தான் இன்றைய முதல் வாசகத்திலே வாசிக்கின்றோம், ஆடுகளை அழித்து சிதறி சிதறடிக்கும் ஆயர்களுக்கு ஐயோ கேடு என்று சொல்லுகிறார். அதாவது அந்த அரசர்கள் ஆயர் ஆடுகளை தகுந்த முறையில், மக்களை தகுந்த முறையில் வழிநடத்தவில்லை என்பதை சுட்டிக்காட்டி, நீங்கள் தகுந்த முறையில் மக்களை வழிநடத்தவில்லை, எனவே உங்களுக்கு ஐயோ கேடு என்று சொல்கிறார். சொன்னவர், இந்த மக்களை வழிநடத்துகின்ற ஆயராக நானே இவர்களுக்கு ஒரு ஆயராக இருப்பேன் என்று இறைவாக்கு உரைக்கிறார். அந்த ஆயர் நிலையிலே தான் ஆண்டவர் இயேசு தன்னையே இந்த மக்களுக்கு வெளிப்படுத்துகிறார் இன்றைய நற்செய்தி வாசகத்திலே. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை பார்க்கின்ற பொழுது ஒரு பரிவு கொள்கின்ற ஒரு நபராக ஆண்டவர் இயேசு வெளிப்படுத்துகிறார். அந்த மக்கள் ஆயனில்லா ஆடுகளாக இருந்ததை பார்த்து அங்கே அவர்கள் மீது ஆண்டவர் இயேசு பரிவு கொள்ளுகிறார். கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, இதுதான் ஒரு ஆயருக்குரிய ஒரு முழுமையான ஒரு பண்பு, ஒரு தலைவருக்குரிய ஒரு முழுமையான பண்பு. ஒரு தலைவர் எப்படிப்பட்ட ஒரு தலைவராக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நான் எப்படி அடுத்தவர்களை அடக்கி ஆளலாம் என்ற ஒரு நிலையே இல்லாமல், எனக்கு கீழ் இருப்பவர்களுக்காக நான் எப்படி உதவி செய்யலாம் என்று அவருடைய தேவையை அறிந்து அதன்படி செயல்படுகின்ற ஒரு தலைவராக இருக்க ஆண்டவர் இயேசு நம்மை அழைக்கிறார். இந்த நற்செய்தி வாசகத்திலே அதை தான் பார்க்கிறோம். தன்னுடைய சீடர்கள் அனைவருமே ஆண்டவர் இயேசு கொடுத்த பணியை முழுவதுமாக செய்து முடித்த பிறகு ஆண்டவரிடம் திரும்பி வருகிறார்கள். திரும்பி வந்து தாங்கள் செய்ததை கற்பித்தவையற்றையெல்லாம் ஆண்டவர் இயேசுவுக்கு அறிவிக்கிறார்கள். அப்போது இயேசு சொல்கிறார், தனிமையாக பாலை நிலத்திற்கு சென்று ஓய்வெடுங்கள் என்று சொல்கிறார்.
பிரியமானவர்களே, எந்த இயேசு தன்னுடைய சீடர்களை பார்த்து ஓய்வு எடுங்கள் என்று சொல்லி அவர்களுக்கான ஓய்வை கொடுத்தாரோ, ஓய்வு கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாரோ, அதே இயேசுதான் மக்கள் ஆயனில்லாத ஆடுகளைப் போல இருப்பதைக் கண்டு அவர்கள் மேல் பரிவு கொள்கிறார். தான் உடல் சோர்வு உற்று இருந்தாலும் மக்களின் தேவையை அறிந்து அங்கே அவர்கள் மேல் பரிவு கொண்டு அவர்களுக்கு பலவற்றை கற்பித்தார் என்று வாசிக்கின்றோம். பிரியமானவர்களே, இதுதான் ஒரு மனிதர், சாதாரண ஒரு மனிதர் எப்படி பரிவு உள்ளத்தோடு இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டை ஆண்டவர் இயேசு நமக்கு கொடுக்கிறார். பிரியமானவர்களே, நாம் தேடுகின்ற பொழுது அவர் நமக்கான ஒரு பரிவை கடவுள் நமக்கு கண்டிப்பாக கொடுப்பார். இதைதான் நம்முடைய பாதுகாவலாகிய புனித மகதலா மரியாவுடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசுடைய பாதத்திலே அமர்ந்து அவர் சொல்வதை கேட்கின்ற பொழுதும் சரி, ஆண்டவர் இயேசுவை அடக்கம் செய்யப்பட்ட பிறகு விடிய காலையிலே சென்று அந்த அந்த தூய்மை சடங்கிற்கான செயல்களை செய்வதற்காக ஆர்வத்தோடு செல்கின்ற பொழுதும் சரி, அங்கே ஆண்டவர் இயேசுவை தேடுகின்ற ஒரு நபராக இருக்கிறார். அப்படி ஆண்டவரை ஏக்கத்தோடு, மகிழ்ச்சியோடு அல்லது மிகுந்த வருத்தத்தோடு எப்படி தேடினார் என்று நமக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவர் இயேசுவை அவர் உண்மையாலுமே தேடினார். உண்மையாகவே ஆண்டவர் இயேசுவை தேடினார். அப்படி தேடியதன் விளைவுதான் ஆண்டவர் அவர்களுக்கு மிக பெரிய ஒரு கொடையை கொடுக்கிறார். நமது விசுவாசத்தின் அடிப்படையாக இருப்பது எது? நாம் எதன் அடிப்படையிலே கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம்? திருத்துதர் பவுல் சொல்வார், ஆண்டவர் இயேசுடைய உயிர்ப்பிலே நமது விசுவாசம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் இயேசு இறந்து உயிர் தெழவில்லை என்று சொன்னால் நம்முடைய விசுவாசம் வீணானது என்று திருத்துதர் பவுல் சொல்கிறார். ஆகவே இயேசுடைய உயிர்ப்பில் தான் நம்முடைய விசுவாசம் அடங்கி இருக்கிறது. கிறிஸ்தவத்தின் தனித்தன்மை இயேசுடைய உயிர்ப்பிலே அடங்கி இருக்கிறது. அப்படி கிறிஸ்தவத்தின் தனித்தன்மையாக, கிறிஸ்தவத்தின் எடுத்துக்காட்டாக சிறப்பாக இருக்கின்ற அந்த ஒரு உயிர்ப்பை முதன் முதலிலே வெளிப்படுத்துகின்ற, அது மக்களுக்கு எடுத்துச் சொல்கின்ற அந்த ஒரு வாய்ப்பை அங்கே ஆண்டவர் இயேசு மகதலா மரியாவுக்கு கொடுக்கிறார். என்று சொன்னால் அவர் ஆண்டவர் இயேசுவை தேடினார். மற்றவர்கள் எல்லோருமே, ஏன் இயேசுடைய சீடர்கள் உட்பட அமைதியாக இருந்த பொழுது ஆண்டவர் இயேசுவை அவர் தேடி சென்ற காரணத்தினால்தான் அவர் பரிவுள்ளத்தோடு இப்படிப்பட்ட ஒரு பேறு பெற்ற நிலையை அங்கே மகதலா மரியாவுக்கு ஆண்டவர் இயேசு கொடுக்கிறார். ஆகவே கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, நாம் அருள் நிறைந்த மனிதர்களாக, இறைவனுடைய அருளை பெற்ற மனிதர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாமும் ஆண்டவரை தேடு தேட வேண்டும். எத்தனையோ தேடல்களை நாம் முன்னெடுக்கின்றோம். நம்முடைய குடும்பத்திற்காக, நம்முடைய தனி மனித வாழ்க்கைக்காக எத்தனையோ தேடல்களை நாம் முன்னெடுக்கிறோம். அது ஒரு வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, ஒரு பொருளாதார இருந்தாலும் சரி, எத்தனையோ தேடல்களை நாம் முன்னெடுக்கிறோம். ஆனால் நம்முடைய ஆன்மீக தேடல் எப்படி இருக்கிறது? ஆன்மீக தேடலிலே இறைவனை ஆர்வத்தோடு உண்மையாக தேடுகின்ற பொழுது கண்டிப்பாக ஆண்டவர் இயேசு அந்த இஸ்ரேல் மக்கள் மீது பரிவுள்ளம் கொண்டது போல, மகதலா மரியாவுக்கு தோன்றி அவரை பெருமைப்படுத்தியது போல நம் மீதும் பரிவுள்ளம் கொண்டு நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்துவார். அதற்கான வரம் வேண்டி இந்த திருப்பலியிலே தொடர்ந்து மன்றாடுவோம். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
எழுந்து நிற்போம், விசுவாசத்தை அறிக்கையிடுவோம்.
விண்ணையும் மண்ணையும் படைத்தவராம் கடவுள் ஒருவர் இருக்கின்றார். தந்தை மகன் தூய ஆவியராய் ஒன்றாய் வாழ்வோரை நம்புகிறேன். தூய ஆவியின் வல்லமையால் இறைமகன் நமக்காய் மனிதரானார். கன்னி மரியிடம் பிறந்தவராம் இயேசுவை உறுதியாய் நம்புகிறேன். பிலாத்துவின் ஆட்சியில் பாடுபட்டார், சிலுவையில் இருந்து அடக்கப்பட்டார், மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார், இறப்பின் மீது வெற்றி கொண்டார், விண்ணகம் வாழும் தந்தை.